இலங்கை தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனரான ஜெகன் சுப்ரமணியத்தின் IRANI திரைப்படம் இந்தியாவில் வெளியிடப்படும் என இயக்குனர் ஜெகன் சுப்ரமணியம் தெரிவித்துள்ளார். IRANI திரைப்படம் தொடர்பில் அண்மையில் கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இந்த படம் இலங்கை படமாக்கப்பட்டு இந்தியாவில் முதல் வெளியீடு நடைபெறவுள்ளது. இது இலங்கை மற்றும் இந்திய கலைஞர்களின் பங்களிப்பில் தயாரிக்கப்பட்டுள்ளது. இப்படத்தின் இயக்குனர் ஜெகன் சுப்ரமணியம் இந்திய தமிழ் திரையுலகின் முன்னணி இயக்குனர்களுடன் பணியாற்றியவராவார். இயக்குனர் பாலாஜி தரணிதரனின் விருது பெற்ற குறும் படத்திலும் எம்மி அவார்ட் விருது வென்ற அல்போன்ஸ் ராய் உடன் இணைந்து பணியாற்றியுள்ளார். இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு திரையரங்குகளில் வெளிவந்த வர்ணம் இவரின் முந்திய படமாகும். IRANI என்பது இந்திய உளவாளி ஒருவரைப் பற்றிய தமிழ்த் திரைப்படமாகும். அவர் இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு தனது மனைவி மற்றும் குழந்தையுடன் இலங்கைக்கு விஜயம் செய்தபோது அவரது மனைவி மற்றும் மகளை கடத்தப்படுகின்றனர். இருப்பினும் அவர் தப்பிக்கிறார். ஆனால் அவர் காயமடைந்து இலங்கையின் தொலைதூர மலைக்காடுகளில் உள்ள ஒரு இரத்தினச் சுரங்கத்திற்கு அழைத்துச் செல்லப்படுகிறார். அதன் பின்னரான கதை ஓட்டமே படமாக்கப்பட்டுள்ளது. இப்படத்தில் கலைஞர்களாக ராஜ்குமார், அயனி வீரசிங்க, சான் தேவ், தனு ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றனர். ராஜ்குமார் நடுவுல கொஞ்சம் பக்கத்த காணோம் இரண்டாயிரத்து பன்னிரண்டு படத்தில் நடித்ததோடு பல படங்களில் நடித்துள்ளார். இலங்கை கலைஞரான அயனி வீரசிங்க இலங்கை திரைப்படத்துறை மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் தனது தொழிலை தொடர்ந்து பின்னர் திரைப்படத்துறைக்கு சென்றவர். இது அவரின் முதல் தமிழ் படம். அதைவிட அநேக இலங்கை கலைஞர்களும் இப்படத்தில் பங்காற்றியுள்ளனர்.